கிறிஸ்துவுக்கான கண்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இறைவன் இந்த புதிய நாளை நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது மத்தேயு நற்செய்தி நூல் 25ஆம் அதிகாரம் 40வது வசனம். அதற்கு ராஜா பிரதியுத்தரமாக, மிகவும் சிறியராகிய என் சகோதரன் இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். You did for me, எனக்கே செய்தீர்கள். என்ன அற்புதமான உணர்த்துதலின் வார்த்தை. யாரை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார் என்று சொன்னால், ஆண்டவரே, நாங்கள் உம்மை காணவில்லை, உம்மை தரிசிக்கவில்லை, உமக்கு செய்ய வேண்டிய எந்த கடமைகளையும் செய்யவில்லை என்று சொல்லுகிற மக்களை பார்த்து நீங்கள் எனக்கே செய்தீர்கள். அப்படி என்று சொன்னால் அவர்கள் யாருக்கு செய்தார்கள்? வேதம் அழகாக சொல்லுகிறது, சிறியவராகிய என் சகோதரர்களில் இவர்கள் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ. அங்கே பாவப்பட்ட ஏழ்மையான இயலாமையிலே இருக்கிற மக்களுக்கு செய்த செயல்பாட்டை ஆண்டவர் அங்கீகரிக்கிறார். அதை தனக்கு செய்ததாய் ஏற்றுக்கொள்ளுகிறார். ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். ஏழைக்கு இறங்கி நாம் செய்யும் பொழுது அவன் வடிவிலே இறைவன் அதை கண்டு, நான் இவனை படைத்த நோக்கம் அங்கே நிறைவேறுகிறது என்று சொல்லி அவர் போற்றுகிறவராய் அவர் காணப்படுகிறார். போற்றுகிறவராய் காணப்படுகிறார். பாருங்கள், வேல்யூ ஆஃப் கம்பேஷன், கருணையின் மதிப்பீடு இன்னது என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். என் தேவனாகிய கடவுள் எனக்கு இரக்கம் பாராட்டினார் என்று சொன்னால், அவர் பாராட்டின இரக்கத்தின் பிரதிபலிப்புகளை என் ஆண்டவர் விரும்புகிற இடங்களிலே நான் செய்ய வேண்டும். Serve to the marginalized people. அடிமட்ட நிலையில இருக்கிற மக்களுக்கு ஆதரவாய் இருங்கள், அவர்களுக்கு நன்மை செய்கிறவர்களாய் காணப்படுங்கள். If you do service for the marginalized people, we are serving God. அடிமட்ட நிலையில இருக்கிற மக்களுக்கு நாம் தோழமை காட்டும் பொழுது அது இறைவனுக்கு செய்கிற தோழமையாய் காணப்படுகிறது. வலியவருக்கு வலியவர் செய்து கொள்ளுகிற காரியம் அல்ல, வலியவர் எளியவர்களுக்கு செய்கிற காரியம் மகத்தான காரியமாய் காணப்படுகிறது. இன்றைக்கு ஆண்டவர் உங்களையும் என்னையும் அப்படிப்பட்ட பணியில பயன்படுத்துவதற்காக தெரிவு செய்திருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளுவோம். நமக்கு நன்றாக தெரியும், கல்கத்தா பகுதியில மிகவும் அதிகமாக இறைப்பணி ஆற்றின அன்னை தெரசா அவர்கள், அவர்களிடத்துல கிடைத்த ஒவ்வொன்றையும் அடிமட்ட நிலையில இருக்கிற மக்களுக்காய் பயன்படுத்தினார்கள். ஒரு அருமையான தம்பதி தங்களுடைய திருமண நாளில் அவர்களை சந்திக்க வந்தார்களாம்.
சந்தித்து அவரிடத்துல ஆசி வேண்டும், நீங்கள் எங்களை வாழ்த்த வேண்டும் என்று சொன்னார்கள். அவர் வாழ்த்து விட்டு, நீங்கள் இங்கு வந்தது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி என்று சொன்னாராம். அப்பொழுது அவர்கள் சொன்னார்களாம், உங்களுடைய மகிழ்ச்சியை நாங்கள் காண வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு திருமண நாளிலும் ஒரு கணிசமான தொகையை நீங்கள் நிர்வகிக்கும் இந்த பயனுள்ள காரியங்களுக்கு செலவிட கொடுக்க வந்தோம் என்று சொன்னார்களாம். அப்பொழுதும் அவர்கள் சிரித்துக் கொண்டே, நான் உங்களிலே இறைவனை காண்கிறேன் என்று சொன்னால் இப்படிப்பட்டவர்கள் மேல் கரிசனை உள்ளவர்கள் மேல் தேவன் பற்றுதலாய் இருக்கிறார். ஆகவே உங்களுடைய தோழமைக்கு நன்றி என்று சொன்னார்களாம். அன்புக்குரியவர்களே, எளியவர்களுக்கு செய்கிற காரியம் இறைவனுக்கு செய்கிற காரியமாய் காணப்படுகிறது. இன்றைக்கு இறைவன் தந்த இந்த உலகத்தில் வாழ்கிற நீங்கள் நானும் எத்துணை ஏழை எளிய மக்களை கரிசனை கண்ணோடு பார்த்து அவர்களுடைய தேவைகளை சந்திக்கிற மக்களாய் காணப்படுகிறோம். அப்படி அர்ப்பணிப்போம், கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எனக்கே செய்தீர்கள் என்று சொல்லுகிற நல்ல வார்த்தைக்காய் நன்றி. எப்பொழுது செய்தோம் என்று சொல்லி கேட்கும் பொழுது, உங்களில் சிறியராகிய இவர்களுக்கு செய்ததே எனக்கே செய்தது என்று சொல்லும் பொழுது எத்துணை மகத்துவமான காரியம். ஆண்டவரே, இந்த காரியங்களை நாங்கள் செய்ய செயலாற்ற நீர் எங்களை பயன்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்குள் பிதாவே, ஆமென்.